அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையை விடக்கூடியவர்களா நீங்கள்? அப்படியென்றால் இந்த சமூகம் யாரை வெறுக்கின்றதோ, அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே யாரை தீயவர்களாக கொடுங்கோல் மன்னர்களாக சுட்டிக்காட்டினானோ அவர்களோடு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணைத்து சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸை இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். அகமது போன்ற நபிமொழி தொகுப்பிலும் பைஹக்கி, இப்னு ஹிப்பான் போன்ற நபிமொழி தொகுப்பிலும் பதிவாகி இருக்கிறது. அப்துல்லா பின் ஆமர் பின் அல் ஆஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் தொழுகை குறித்து நினைவு கூறும்போது சொன்னார்கள், யார் தொழுகையை பேணுதலுடன் சரிவர தொழுது வந்தாரோ அவருக்கு மறுமை நாளில் ஒளியும் ஆதாரமும் ஈடேற்றமும் கிட்டும். அதனை பேணுதலுடன் சரிவர நிறைவேற்றாதவருக்கு ஒளியும் ஆதாரமும் ஈடேற்றமும் கிடைக்காது. மேலும் அவர்கள் மறுமை நாளிலே காரூன், ஃபிர்அவுன், ஹாமன், உபை பின் கலப் ஆகியோருடன் இருப்பார்கள் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.